ஆறு திருமுருகனின் துர்க்காபுரத்தில் யுவதி தற்கொலை. ஆனால் எதுவுமே நடக்காதது போல் தெல்லிப்பளையில் நூல் வெளியிடுகின்றார் காவி மாஃபியா. சிவபூமி அறக்கட்டளையின் தலைவரான ஆறு திருமுருகனால் நடத்தப்படும் துர்க்காபுரம் மகளிர் இல்லத்தில் மாணவியொருவர் கடந்த வியாழக்கிழமை ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி தற்கொலை செய்துள்ளார். இறந்த யுவதியின் சடலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெல்லிப்பளையில் உள்ள மகளிர் விடுதியில் இருபத்தி இரண்டு வயதான யுவதி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்ததாகவே பெரும்பாலான ஊடகங்களில் செய்திகள் கசியவிடப்பட்டுள்ளன. ஆனால் இச்சம்பவம் ஆறு திருமுருகனின் அறக்கட்டளையான சிவபூமியால் நிர்வகிக்கப்படும் துர்காபுரத்தில் இடம்பெற்றது என்ற தகவலை ஊடகங்கள் வெளியிடவில்லை. இறந்த யுவதியின் சகோதரியும் தெல்லிப்பளை துர்காபுரம் மகளிர் இல்லத்திலேயே தங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆறு திருமுருகனை காப்பாற்ற விடுதியின் பெயர் உட்பட ஏனைய விடயங்கள் இருட்டடிப்பு செய்யப்படுவதாக தெல்லிப்பளை பிரதேச மக்கள் தேசம் நேற்றுக்கு தெரிவிக்கின்றனர். ஆனால் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெறாதது போல் மறுநாள் முன்னாள் யாழ் பல்கலைக்கழகின் துணைவேந்தர் சண்முகலிங்கனின் நூலை ஆறு திருமுருகன் வெளியிட்டு வைத்தார். இந்நிகழ்வு யுவதி தற்கொலை செய்து கொண்ட துர்கா இல்லத்துக்கு அருகாமையிலேயே நடந்தது. பேராசிரியர் சண்முகலிங்கன் துர்க்கையம்மன் ஆலயத்தின் மலரில் ஆய்வுக் கட்டுரையை வெளியிட்ட பேராசிரியரானது தனிக்கதை. யாழ் பல்கலைக்கழகம் தரம் தாழ ஆரம்பித்ததன் ஆரம்ப புள்ளி பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை ஆறு திருமுருகன் சண்முகலிங்கன் கூட்டே. மலையக இளம்பெண்களை அழைத்து வந்து அவர்களை கண்ணியமாக வளர்க்கின்றோம் என கூறி பெருந்தொகையான நிதியை வெளிநாடுகளில் தனிப்பட்டவர்களிடமிருந்தும் ஆலயங்களில் இருந்தும் பெற்று வருகின்றார் ஆர் திருமுருகன். ஆனால் அண்மையில் இவருடைய துர்காபுரத்தில் மலையக மாணவிகளை இரண்டாம் தர பிரஜைகளாக நடத்தியது வெளிவந்தது. இது பற்றி தேசம் நேற்று விரிவான செய்திகளை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்கொலை செய்தும் அளவிற்கு துர்காபுரம் மகளிர் விடுதியில் என்ன பிரச்சினை உள்ளது? இறந்த யுவதியின் குடும்ப பின்னணி குறித்தும் எந்தவிதமான உத்தியோகபூர்வ தகவல்களையோ விளக்கத்தையோ துர்காபுரம் மகளிர் நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இதுவரை தெரிவிக்கவில்லை. பொறுப்பு கூறும் ஆறு திருமுருகன் இந்த விடயத்தில் வழமை போலவே மௌனம் சாதிக்கிறார். ஏற்கனவே மலையகத்தில் இருந்து அழைத்து வரப்பட்டு துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த இளம்பெண்கள் குளிக்கும் இடத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்தமை தொடர்பில் பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. மகளிர் இல்லத்தில் பெண் பிள்ளைகள் குளிக்கும் இடத்தில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராக்களால் சிறுமிகள் குளிப்பதும் உடை மாற்றுவதும் பதிவு செய்யப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அவ்வாறான பதிவான காட்சிகளும் இணையத்தில் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடயத்தில் அப்போதைய ஆளுநர் திருமதி பி எஸ் எம் சார்ல்ஸ் விசாரணைகளுக்கு உத்தரவிட்டதாக முதலில் செய்திகள் வெளியாகியிருந்தன. பின்னர் ஆறு திருமுருகனின் அரசியல் செல்வாக்கினால் இந்த விடயம் நீத்து போக வைக்கப்பட்டது. ஆளுநர் சார்ல்ஸும் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார். கடந்த வருடம் கண்காணிப்பு கேமரா விடயம் ஒழுங்காக கையாளப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம். தெல்லிப்பளை துர்காபுரம் அப்பாக்குட்டி தங்கம்மா பராமரிப்பில் இருந்த போது உள்ள நிலைமை தற்போது இல்லை என கூறப்படுகிறது. துரதிருஷ்டவசமானது என்கின்றனர் பெண் உரிமைவாதிகள். வேலியை உயர்த்தி கட்டி பெண்களை அடுப்படியில் இருத்தி யாழ்ப்பாண கலாச்சாரத்தை எப்படி பாதுகாக்கலாம் என கட்டுரை எழுதியவர் ஆர் திருமுருகன் என்ற பிற்போக்குவாதி ஆவார். புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து கோடிக்கணக்கான நன்கொடைகளை ஆர் திருமுருகன் வசூலிக்கின்றார். பல அறக்கட்டளைகளை நடத்தி வரும் ஆர் திருமுருகனிடம் குவியும் நிதி நன்கொடைகளுக்கு எந்தவிதமான கண்காணிப்புகளும் மேற்பார்வையும் கிடையாது. ஆறு திருமுருகனால் திரட்டப்படும் பணத்தை யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வன்னி மாவட்டத்துக்கு செலவு செய்வதை காட்டிலும் சிவபூமி மற்றும் திருக்குறள் வளாகம் என பகட்டுக்கு விரியமாக்கப்படுகிறது. கலாச்சாரம், பண்பாடு மற்றும் சமயத்தை வளர்க்கின்றோம் என மக்கள் பசிப்போக்க வேண்டிய பணம் விரியமாக்கப்படுகிறது. யார் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் அவர்களுடன் நெருக்கத்தை ஆறு திருமுருகன் ஏற்படுத்திக் கொள்வார். அதன் மூலம் தன்னுடைய ஊழலை மறைத்துக் கொண்டு காரியத்தை சாதித்துக் கொள்வார். அந்த வகையில் தற்போதைய வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்துடனும் ஆறு திருமுருகன் நெருக்கம் காட்டுகிறார். கடந்த வருடம் மாவட்டப்புறத்தில் திருக்குறள் வளாகம் திறப்பு விழாவில் ஆளுநரும் வடக்கு மாவட்டங்களின் அரசாங்க அதிபர்களும் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் விரிவுரையாளர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அரசு அதிகாரத்தில் உயர்மட்டங்களில் உள்ளவர்கள் இவ்வாறான சந்தேக நபர்களை வளர்த்து விடுவதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி பிரதிநிதிகள் ஆறு திருமுருகன் சிவபூமி அறக்கட்டளை விடயங்களில் விலத்திச் செயற்படுவது மிக அவசியம். துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் இளம் ஜீவதை தற்கொலை செய்து கொண்டுள்ளமையை சந்தேக மரணமாக உள்ளது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தற்கொலை விவகாரத்தில் சுயாதீனமான விசாரணைகள் எந்த விதமான அரசியல் அழுத்தங்களுக்கு இடம் கொடுக்காமல் முன்னெடுக்கப்பட வேண்டும். துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள பெண்கள் மற்றும் சிறுமிகளின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதத்தை அரசாங்கத்திடமிருந்து பெற வேண்டும். நாட்டின் எப்பாகத்திலும் இயங்கும் சிறுவர், பெண்கள் மற்றும் முதியோர் விடுதிகள் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய அரசாங்கத்தின் நேரடியான கண்காணிப்பு முகாமைத்துவம் உருவாக்கப்பட வேண்டும். தான் தோன்றித்தனமாக பராமரிப்பு விடுதிகளை யாரும் விதிமுறைகளுக்குட்படாமல் நடத்த அனுமதிக்கக்கூடாது. அந்த வகையில் தெல்லிப்பளை துர்காபுர இல்ல இளம் யுவதியின் தற்கொலை பின்னணி மற்றும் காரணம் குறித்து முழுமையான விசாரணை அறிக்கை வெளிப்படுத்தப்பட வேண்டும். மேலும் சிவபூமி அறக்கட்டளையால் நிர்வகிக்கப்படும் வயோதிபர்கள் சரியான முறையில் கவனிக்கப்படுவதில்லை, அவர்கள் கண்ணியமாக நடத்தப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் தேசம் நேற்றுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அங்கு பராமரிக்கப்படுபவர்கள் இலவசமாக சேவைகளை பெறவில்லை. அவர்களிடமிருந்து அவர்களுடைய ஓய்வூதிய பணம் மற்றும் புலத்தில் இருந்து அவர்களுடைய உறவினர்களிடமிருந்து பணம் பெற்றே இந்த வயோதிபர்கள் பராமரிக்கப்படுகின்றனர். மேலும் அவர்களுடைய சொத்துக்களையும் ஆறு திருமுருகன் அவர்களுக்கு அழுத்தங்களை கொடுத்து உரிமை மாற்றம் செய்வதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளது. சிவபூமி அறக்கட்டளை ஆறு திருமுருகனின் நெருங்கிய குடும்பத்தவர்களின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளது. கல்லாநிதியான இவர் ஸ்கந்த விரோதயா கல்லூரி அதிபரானதும் கலாநிதி பட்டம் பெற்றதும் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சிவானந்தாவின் அணிவினாலேயே. அதன் பின் அதிபர் பதவியில் இருந்து வெளியேற நிர்பந்திக்கப்பட்டு வெளியேறினார். அவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு பற்றிய கேள்விகளும் தற்போது எழுப்பப்படுகின்றது. காவி மாஃபியா ஆறு திருமுருகனின் சிவபூமி துப்புரவு செய்யப்பட வேண்டும். தன்னுடைய காணிக்கு காணிக்காக செஞ்சோலையை நடத்தும் குமரன் பத்மநாதனுக்கு எதிராகவும் அங்குள்ள குழந்தைகளுக்கு எதிராகவும் அபாண்டமான பழியை ஒரு பெண் வெளியிட்ட போது அனைத்து ஊடகங்களும் அதனை பிரசுரித்தன. செஞ்சோலையை நித்யானந்தாவின் கைலாசா கூப்பிட்டு அங்கு தங்கியுள்ள குழந்தைகளை கொச்சைப்படுத்தினார் அக்காணிக்கு சொந்தக்காரி. ஆனால் குளியலறையில் குளிக்க விடாமல் வெட்ட வழியில் நீராடவிட்டு சிசிடிவியில் அதனை பதிவு செய்தது பற்றியோ இளம் யுவதி தற்கொலை செய்தது பற்றியோ ஜால் ஊடகங்கள் சமூக வலைதளங்கள் செய்தி வெளியிடவில்லை. ஜால் உதயன் பத்திரிகை மட்டும் ஒரு சிறு பதிவை வெளியிட்டிருந்தது. ஆறு திருமுருகனையும் துர்காபுரத்தையும் சிவபூமி அறக்கட்டளையும் தொடர்ந்தும் குற்றங்களை இழைக்க இந்த ஊடக செயற்பாடுகளும் துணை போகின்றன.
சூப்பர் கூட்டு எதிரியின் எதிரி எனக்கு நண்பன். வார்பிக்கு விட்டோடு சுப்ரா மோசடி சரவணபவன் சைக்கிளோடு கூட்டு. யாழ் ரணில் விக்ரமசிங்க காமெடி திசாநாயக்க கோஷ்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் யாழ் நூலகத்தை எரிப்பதற்கு சரவணபவனின் தந்தை வீட்டில் தங்கியிருந்தே அக்காரியத்தை செய்தனர். அன்றைக்கு சரவணபவனின் தந்தை ஈஸ்வரபாதம் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர். அதன் பின் சுப்ரா பினான்ஸ் நிறுவனத்தை நடாத்தி ஏழை மக்களின் நிதி வைப்பீட்டை கொள்ளையடித்து மக்களை கண்ணீரில் தவிக்கவிட்டனர். பிறகு மாம்பழம் கொண்டு சென்று மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தனர். இப்போது பொன்னம்பலம் கஜேந்திரகுமாரோடு சென்று தமிழ் மக்களுக்கு உரிமை பெற்றுக் கொடுக்கப் போவதாக வீறு கொண்டு புறப்பட்டுள்ளார். தமிழரசு எம் ஏ சுமந்திரன் சரவணபவனுக்கு சீட் கொடுக்காததால் தமிழரசின் சுமந்திரனின் எதிரியான கஜாவோடு சரவணபவன் கோஷ்டி இணைந்தது. எதிரியின் எதிரி தனக்கு நண்பன் என்ற வகையில் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் யாழ் உதயனின் ஆசிரியர் ஈஸ்வரபாதம் சரவணபவனை கட்சிக்குள் உள்வாங்கினார். இங்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. இதே அடிப்படையில் உள்ளூராட்சி தேர்தலில் மான் சின்ன தமிழ் மக்கள் கூட்டணி தாம் போட்டியிடாத தொகுதிகளில் தமிழரசு கட்சிக்கு ஆதரவு வழங்க ஆலோசித்து வருகின்றது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ் மாநகர சபை மேஜர் கனவு நனவாக முடியாத நிலையில் வி மணிவண்ணன் தமிழரசு கட்சிக்கு ஆதரவு கொடுப்பது தொடர்பில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனுடன் கலந்துரையாடல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மணிவண்ணன் பார்த்திபன் கோஷ்டி கஜேந்திரகுமாரோடு காலம் தள்ள முடியாது, தங்களை ஓரம் கட்டுகின்றார்கள் என்ற அடிப்படையில் கட்சியிலிருந்து பிரிந்தனர். இங்கு கொள்கை கோட்பாடு கிடையாது. எதிரியின் எதிரி நண்பன் என்ற அடிப்படையில் தன்னுடைய எதிரி கஜேந்திரகுமார், கஜேந்திரகுமாரின் எதிரி சுமந்திரன் என்பதால் மணிவண்ணன் தமிழரசின் சுமந்திரனுக்கு மணி அடிக்கிறார். ஆனால் சுமந்திரன் பார்வைக்கு எதிரியாகவும் இருப்பதால் கொஞ்சம் சுணக்கம். தேசிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி தேர்தலிலும் வடக்கு கிழக்கில் பெரும்பான்மை பெறுவதை தடுக்க தமிழ் தேசியம் பேசும் கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து செயல்பட்டு வருகின்றன. அந்த வகையில் முத்தரப்பு, பலதரப்பு மற்றும் தனித்தரப்பு கூட்டங்கள் என பெரிய அரசியல் சதுரங்கமே ஆளுகின்றன. எவ்வாறாயினும் முன்னாள் நீதியரசர் பார்ப்புகழ் விக்னேஸ்வரனை மணிவண்ணன் குழுவினர் தமிழரசு கட்சியை ஆதரிக்கும் விடயத்தில் தாஜா பண்ண பெரும் பிரயத்தனம் செய்கிறார்கள் என கூறப்படுகிறது. தமிழர் உரிமை, தமிழ் தேசியம் என்பதெல்லாம் தங்களுடைய அரசியல் வியாபாரத்துக்கு கொடுக்கின்ற பெயர்கள். தமிழ் மக்கள் தொடர்ந்தும் கீழ்நிலையில் இருக்க வேண்டும். அவர்களை வைத்து தங்கள் அரசியல் வியாபாரத்தை வளர்த்தெடுத்து நல்ல கார்களும் காணிகளையும் வாங்கி தங்கள் பரம்பரையை வளர்க்க வேண்டும். கள்ளக்காணி உறுதிகளை திறம்பட செய்யும் இந்த சட்டத்திறனிகள் கும்பலுக்கு உள்ளூராட்சி வேட்பு மனுக்களை ஏன் ஒழுங்காக பூர்த்தி செய்து கொடுக்க முடியவில்லை? ஆடத் தெரியாதவனுக்கு மேடை சரியில்லை என்பது போல் பின்னர் தங்களுடைய ஜனநாயகத்தை மறுப்பதாக ஒரு புலம்பல் வேறு. லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவிற்கு ரணில் விக்ரமசிங்க முன்னிலையாகிறார். முன்னாள் ஊவா மாகாண முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க மீதான லஞ்ச ஊழல் புகார் குறித்த விசாரணைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைக்கப்பட்டிருந்தார். வருகிற திங்கட்கிழமை இருபத்தி எட்டு ஏப்ரல் ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு முன்னிலையாவதாக தனது சட்டத்தரணி மூலம் ஆணைக்குழுவிற்கு அறிவித்துள்ளார். சாமர சம்பத் தனது பதவிக்காலத்தில் மாகாண சபையின் வங்கி கையிருப்பில் இருந்து பணத்தை பெற்றுள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகப்பை வாங்க என பெற்ற நிதியை தனது தனிப்பட்ட தேவைகளுக்கு செலவு செய்துள்ளார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சாமர சம்பத் தற்போது கைதாகி விளக்கமறியலில் உள்ளார். அகிலன் முத்துக்குமார சுவாமி எம் ஏ சுமந்திரனிடம் பகிரங்க மன்னிப்பு. கனடாவையும் தாயகத்தையும் தளமாக கொண்டு வெளிவரும் புதிய சுதந்திரன் என்ற இலத்திரனியல் நாளிதழின் ஆசிரியரான அகிலன் முத்துக்குமாரசுவாமி இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய மாநாடு வழக்கு தொடர்பான ஒரு செய்தியை அவதூறாக பிரசுரித்திருந்தது. அச்செய்திக்கு எதிரான திருகோணமலை நீதிமன்றில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கொன்று நடந்து வந்தது. அந்த வழக்கிலேயே இருதரப்பையும் சமாதானமாக போகும்படி நீதிபதி கேட்டுக்கொண்டார். அதன்படி அகிலன் முத்துக்குமாரசுவாமி நீதிமன்றில் எம் ஏ சுமந்திரனிடம் பகிரங்க மன்னிப்பு கோரினார். மேலும் இந்த பகிரங்க மன்னிப்பு தொடர்பில் அகிலன் முத்துக்குமாரசுவாமி தனது புதிய சுதந்திரன் பத்திரிகையில் ஒரு வாரத்திற்குள் செய்தி வெளியிட வேண்டும் என்று கூறி நீதிபதி உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தார். சுமந்திரனும் அகிலனின் மன்னிப்பை ஏற்றுக்கொண்டார். பாடசாலை மாணவி ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. மட்டக்களப்பு கிரான்குளம் பாடசாலை ஒன்றில் காப்போத்த சாதாரண தரத்தில் கல்வி கற்று வரும் பதினாறு வயதுடைய மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் வெள்ளி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவித்தனர். குறித்த மாணவி வழமை போல சம்பவ தினம் பாடசாலைக்கு சென்று கற்றல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த நிலையில் வகுப்பறையில் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து மாணவியை செட்டிப்பாளையம் பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அங்கிருந்து களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சிறுவனின் உயிரை பறித்த கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பாலம். கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பாலத்தில் வியாழக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி மாலை குளிக்கச் சென்ற பத்து வயது சிறுவன் நீரில் மூழ்கி மரணித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மூன்று சிறுவர்கள் குளிக்கச் சென்ற வேளையில் இச்சம்பவத்தில் இரு மாணவர்கள் தப்பித்து கரையேறியுள்ளதாகவும் குறித்த மாணவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவரின் ஜனாசா கிண்ணியா தள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அண்ணனை கொலை செய்துவிட்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த தம்பி. பாணந்துறை பிரதேசத்தில் தனது மூத்த சகோதரனை தாக்கி கொலை செய்துவிட்டு போலீஸ் நிலையத்தில் தம்பி சரணடைந்துள்ளார். இரவு சகோதரர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது இந்த தாக்குதல் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பின்வத்த மீககா கோவில வீதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடையவரை உயிரிழந்துள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தம்பி தனது கையால் மூத்த சகோதரனின் தலையில் அடித்ததாகவும் தாக்கப்பட்ட மூத்த சகோதரர் தரையில் விழுந்து தலை மோதியதால் மரணம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிணற்று தொட்டியில் சடலமாக மீட்கப்பட்ட பெண். ஜாலில் கீரிமலை கோவில் பகுதியைச் சேர்ந்த டேவிட் குணவதி என்ற குடும்ப பெண்ணொருவர் நேற்றைய தினம் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி வீட்டு கிணற்று தொட்டியடியில் இறந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இறந்த பெண் சுகயீனம் ஏற்பட்டதால் மருந்து வாங்குவதற்காக கணவனை கடைக்கு அனுப்பியுள்ளார். கணவன் மருந்து வாங்கிக் கொண்டு வீடு வந்த வேளை மனைவி தண்ணீர் தொட்டியடியில் சடலமாக காணப்பட்டதை அவதானித்துள்ளார். அவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக உடற்கூற்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். தாக்குதலை ஆரம்பித்த பாகிஸ்தான் இந்தியா. இந்திய பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலை தொடங்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பந்திப்பூராவில் பயங்கரவாதிகள் இந்திய பாதுகாப்பு படையினரிடையே துப்பாக்கிச் சண்டை நடந்துள்ளது. எல்லையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து வருகிறது. காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட்ட இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான லஷ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான டி ஆர் எஃப் பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் சில இடங்களில் சண்டை நடைபெற்று வருவதால் பதற்றம் நிலவுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.